கடந்த 10 வருஷத்துல நம்முடைய ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 10 வருஷத்துல ஒரு வாட்டியாவது தமிழ்நாட்டுக்கு வந்தாரா? வந்தார். 2019ஆம் ஆண்டு தேர்தல் நேரத்தில் வந்தார். வந்து என்ன பண்ணாரு? மதுரையில திருமங்கலத்தில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. அந்த ஒரே ஒரு செங்கல், ஒத்த செங்கலையும் நான் தூக்கிட்டு போயிட்டேன், பத்திரமா வச்சிருக்கேன். நான் சொல்லிட்டேன், மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் கல்லு திரும்பி வராதுன்னு சொல்லிட்டேன். இப்போ திருப்பி சொல்றாரு, கண்டிப்பாக எய்ம்ஸ் மருத்துவமனை வரும் அப்படின்னு. தமிழ்நாட்டுக்கு அப்புறம் அறிவிச்ச பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிடம் கட்டி முடிச்சாச்சு, மருத்துவமனை வந்தாச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டா நிதி இல்லைன்னு சொல்றாங்க. நம்முடைய இந்த பிரச்சாரத்துடைய பயணத்துடைய பேரு மாநில உரிமைகளை மீட்க நம்முடைய தலைவர் குரல் அப்படிங்கறது பேர் தான். அப்படி என்ன மாநில உரிமைகளை மீட்டெடுக்கணும்? ஏன் மீட்டெடுக்கணும்? ஏன்னா கடந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில அதிமுக அடிமைகள் ஒவ்வொரு மாநில உரிமையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சிருக்கிறாங்க.
இந்தியாவில் நிறைய எய்ம்ஸ் நம்முடைய அரசு கட்டியிருக்கு. சின்ன சின்ன எய்ம்ஸ் கட்டியிருக்கோம், 200 பெட்டு 300 பெட்டு கட்டியிருக்கோம். ஆனா இவர்களுடைய திட்டம் என்னன்னா, வட இந்தியாவில ஒரு எய்ம்ஸ் இருக்கு, நார்த்ல டெல்லியில ஒரு எய்ம்ஸ் இருக்கு, அதே போல இந்தியாவினுடைய சவுத் பகுதியிலும் அதே போல அதே வசதி இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய எய்ம்ஸ் கட்ட வேண்டும் என்பது இவருடைய ஆசை. அதற்காகத்தான் இந்தியாவில எல்லா எய்ம்ஸும் இல்லாம நம்முடைய மதுரை எய்ம்ஸ் மட்டுமே ஜப்பான் ஜிக்கா நிறுவனத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் அளவுக்கு கட்ட வேண்டும் என்று நம்முடைய ஆசையிலே அடியெடுத்து வைத்தோம். இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் பதில் சொல்கின்றோம். மதுரையில் இருக்கக்கூடிய All India Institute of Medical Science 2026 March மாதம் மக்களுடைய பயன்பாட்டிற்கு திறக்கப்படும். அதுக்குன்னு இன்னைக்கு எய்ம்ஸ் நடக்கவில்லை என்கின்ற அர்த்தம் கிடையாது. எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி துவங்கி 2 வருஷம் ஆச்சு. 150 மாணவர்கள் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கு வந்துட்டாங்க. அவர்களுக்கான வேலை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியிலே மோடி அவர்கள் கொடுத்த 11 மருத்துவக் கல்லூரி, ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியில 150 குழந்தைங்க எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி குழந்தைங்க இன்னைக்கு படிச்சுட்டு இருக்காங்க. எய்ம்ஸுக்கான வேலை நடக்குது. 2026 மார்ச்ல எய்ம்ஸ். இன்னைக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு கேள்வி கேட்க கடமைப்பட்டிருக்கிறது. உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில அதே மதுரை மண்ணில ஒரு வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க. ஒருவேளை நீங்க மறந்துருந்தீங்கன்னா, திமுக காரங்களுக்கு மறதி அதிகம், ஒருவேளை மறந்துருந்தீங்கன்னா உங்கள் வாக்குறுதி எண் 54, உங்க தேர்தல் வாக்குறுதியில மதுரை மண்ணிலே வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் சொன்னேன். வேளாண் பல்கலைக்கழகம் எங்க இருக்குன்னா அந்த செங்கலை கொடுங்க.
மதுரை மண்ணில் இருக்கக்கூடிய வேளாண் பல்கலைக்கழகம் என் கையில் இருக்குது, ஒரு செங்கலாக இருக்கிறது. நீங்க எதுவுமே செய்ய மாட்டீங்க, செய்யறவங்களையும் விட மாட்டீங்க, கொடுக்கணும்னு நினைச்சவங்களையும் பாராட்ட மாட்டீங்க. ஒரு மனுஷன் 5 வருஷம் எம்பியா இருந்து 48,000 கோடி கன்னியாகுமரி கொண்டு வந்தா கொண்டு வந்த பணத்தையும் பயன்படுத்த மாட்டீங்க. கொண்டு வந்த பணத்திலேயே 28,000 கோடி ரூபாய் பாக்கி இருக்கு. சகோதர சகோதரிகள், திமுகவை என்னன்னு சொல்றது நீங்களே சொல்லுங்க. இங்க ஒரு அமைச்சர் இருக்கார், இப்ப அரசியலுக்கு வரலாம். மோடி அவர்களை பத்தி நல்லதெல்லாம் பேசிட்டோம், ஆனா திமுகவை பத்தி நம்ம பேசாம போனா நீங்க விட மாட்டீங்க. இங்க ஒரு அமைச்சர் இருக்கார், அமைச்சர் பேர் உங்களுக்கு தெரியும், மனோ தங்கராஜ். அவரை பத்தி நல்லா தெரியும். பிரதமர் அவர்கள் புதிய பாராளுமன்றத்தை கட்டி தமிழகத்தினுடைய அடையாளமாக, தமிழக கலாச்சாரத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய செங்கோலை புதிய பாராளுமன்றத்தில் வைத்து அழகு பார்க்கின்றார், பெருமைப்படுத்துறார். இந்த மனுஷன் ஒரு பதிவு போட்டிருந்தார், நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. மோடி அவர்கள் பாராளுமன்றத்தின் முன்பு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குறாங்க. அந்த பதிவை போட்டுட்டு மனோ தங்கராஜ் அவர்கள் கேட்கிறாங்க, மூச்சு இருக்கா உயிர் இருக்கா? ஐயா உண்மையை சொல்லணும்னா இவரையெல்லாம் கட்டி கடல்ல போட்டா கூட உள்ள போக மாட்டார். கடலை ஏத்துக்காது. கயித்துல கட்டி கடல்ல போட்டீங்கன்னா கடலை ஏத்துக்காது. அப்படிப்பட்ட மனிதர், அப்படிப்பட்ட கொடூர உள்ளம் இருக்கக்கூடியவர், கொடூர உள்ளம். தர்மராஜன் சொன்னாரு, அண்ணே ஒரு அரை நாள் நீங்க கண்டு காணாம இருந்துங்க, நாங்க பாத்துக்கிறோம் கன்னியாகுமரின்னு. இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் தொண்டர்களையும் கட்டுப்படுத்துவது பெரிய பாடா போச்சு. அதனால் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஆனா மோடி அவர்களுடைய காலில் இருக்கக்கூடிய, மோடி அவர்கள் காலில் இருக்கக்கூடிய நெகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குக்கு கூட நீங்கள் தகுதி இல்லை. மோடி அவர்களுடைய காலில் இருக்கக்கூடிய நெகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு கூட தகுதி இல்லை என்றால் அமைச்சர் மனோ தங்கராஜ்.
அவரை பத்தி என்ன சொல்றது? அடுத்த முறை பதிலடி நீங்கள் கொடுப்பீர்கள். ஒரு மந்திரி டெபாசிட்டே இல்லாம தோத்தார் என்கின்ற பெருமையை மனோ தங்கராஜ் அவர்களுக்கு அடுத்த எலெக்ஷன்ல கன்னியாகுமரி இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் கொடுக்கணும். காங்கிரஸ் கட்சிக்காரன், காங்கிரஸ் கட்சிக்காரன் இன்னைக்கு உண்மையாலுமே ஊருக்கு 4 பேர் தான் இருக்காங்க. ராகுல் காந்திய டிஸ்குவாலிஃபை பண்றாங்க, பாராளுமன்ற எம்பியாக நீக்கம், தகுதி நீக்கம் பண்றாங்க. காங்கிரஸ்காரங்க வந்தாங்க. நம்ம பிஜேபி சொந்தங்கள் அவங்க பாட்டுக்கு மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. கல்லை எடுத்து பிஜேபி சொந்தத்தின் மீது வீசுறாங்க. திரும்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் காங்கிரஸ் சண்டை போட்டு காவல்துறை நண்பர்கள் யாரை கைது பண்ணாங்கன்னா பிஜேபி தொண்டர்களை கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சாங்க. அப்ப தர்மராஜன் போன் பண்ணாரு, அண்ணே மோடி அவர்கள் காங்கிரஸ் முக்து பாரத் சொல்லியிருக்காரு, நான் கன்னியாகுமரியில பண்ணிடுறேன். அவர்கிட்ட கஷ்டப்பட்டு கெஞ்சி கேட்டேன், அண்ணன் மோடி அவர்கள் சொன்ன காங்கிரஸ் முக்து பாரத்ங்கிறது காங்கிரஸ் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லவில்லை. அதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி தொண்டரின் மீது கை வைத்தால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும். அது நடக்க வேண்டாம் என்று கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றோம். இந்த கூட்டத்தை நீங்க எங்க போய் கட்டுப்படுத்துவீங்க? எங்க போய் இந்த கூட்டத்தை நிறுத்துவீங்க? எங்கேயும் இந்த கூட்டத்தை நிறுத்த முடியாது. அதனால் திமுக காங்கிரஸ் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மறுபடியும் பிரதமரை பற்றி ஆபாசமாக பேசுவது, கேலியாக பேசுவது, பாரதிய ஜனதா கட்சி தொண்டரின் மீது கை வைப்பதுனா இந்த மாவட்டத்தில் 2 கட்சிகளும் காணாமல் போய்விடும் என்பதை கூட பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்ற சகோதர சகோதரிகள்.